திருச்சதகம் அறிவுறுத்தல். நாடகத்தால் உன் அடியார் போல் நடித்து நான் நடுவே வீடகத்தே புகுந்திடுவான் மிகப் பெரிதும் விரைகின்றேன் ஆடகச்சீர் மணிக்குன்றே இடையறா அன்பு உனக்கு என் ஊடகத்தே நின்று உருகத் தந்தருள் எம் உடையானே. எளியவராகிய எம்மை அடிமைகளாகக் கொண்ட பெருமைக்கு உரியவனே, நான் உன்னிடம் கொண்டுள்ள அன்பும் ஈடுபாடும் போலியானவை. அவை ஒருவன் நாடக மேடையில் வேறு வேறு வேடங்கள் தாங்கி நடிப்பதற்கு ஒப்பானவை. உண்மையான அன்பு செலுத்தாத நான் எங்கே பிறர் நம்மை கண்டுகொள்வார்களோ என்னும் அச்ச உணர்வால் பரபரப்புடன் மெய்யான அன்பு செலுத்தும் உன் மெய் அடியவர் கூட்டத்தின் இடையே புகுந்து உன் அருள் நோக்கினை பெற விரைகின்றேன். மிகச்சிறந்த ஆடகமென்னும் பொன்னாலாகிய மன்றத்திலே நடிக்கும் பெருமைக்குரிய மாணிக்கக் குன்றம் போன்றவனே, உன்னிடம் உண்மையான அன்பினை இடையீடின்றி செலுத்தி உள்ளம் நெகிழ்ந்து உருக எனக்கு அருள் புரிவாயாக.